இறைவன் இந்த பத்தை காட்டி, இப்ப நாத்தியவாதிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சாமி எங்க இருக்கு, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ஆன்மீகவாதிகள்லையும் பல பேர் என்ன, சாமியை நம்ம பார்த்தது இல்லை, கண்ணால பார்த்தது இல்லை இல்லைங்க. அப்ப இருக்கிறாரோ இல்லையன்ற சந்தேகம் உள்ளூர இருக்கும். நம்ம வெளிப்படையா நம்ம சிந்திக்கணும். உள்ளூர இருக்குமா இல்லையா? சாமி நம்ம எல்லாரும் சொல்றாங்க, நம்ம நம்புறோம். நம்ம சைவ சித்தாந்தமும் திருமுறைகள்லாம் அப்படி சொல்லலை, இருக்குது, தெளிவா இருக்குதுன்றாங்க. இங்க 10 காட்டுறார் மாணிக்கவாசகர், 10 ஒவ்வொரு பாட்டிலையும் ஒன்று சொல்றார். சாமிக்கு ஒரு நாடு இருக்குன்னாரு, அது தென்பாண்டி நாடு, மதுரையை சொல்றார். அது அவர் ஊரப்பா அப்படின்றார். இன்னைக்கு போன 64 திருவிளையாடல் சாமி அங்கே செஞ்சிருக்கிறார். சாமி இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? 64 திருவிளையாடல் செஞ்சிருக்கிறார். இன்னும் அந்த ஊர்ல மதுரைக்கு கேட்டால் சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல, அழகா சொல்லுவாங்க. சாமி பிட்டுக்காக மண் சுமந்து இருக்கிறார். நடந்திருக்கார். நீங்க அந்த நாட்டில் போய் கேளுன்றார், அங்க சாமி இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி 10 சொல்றார். சாமிக்கு ஒரு கொடி இருக்கு, ஊர் இருக்கு, நாடு இருக்கு, சின்னம் இருக்கு. 10 சொல்றார். 10 இருக்கு ஐயா அப்படின்னு இதெல்லாம் காட்டி ஆட்கொள்கின்றார். அடுத்த ஒரு பாட்டுல சொல்றார் பாருங்க, தீய வினைகள் நாளும் அணுகா வண்ணம். இப்ப ஒருத்தருக்கு மிகப்பெரிய துயரம், துக்கம், துன்பம் வருது சொன்னா தீய வினைகள்னால்தான் வரும். நிறைய வினை செஞ்சோன்னு வைங்க, கொடிய வினைகள் இருந்தால் அந்த தாக்குதல் ரொம்ப அதிகமா இருக்கும். ஐயோ என்னால தாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. துன்பத்துக்கு மேல துன்பம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், பட்டகாலே படும் அப்படின்னு சொல்லுவாங்களே, இது மாதிரி துன்பத்துக்கு மேல துன்பம், துயரத்துக்கு மேல துயரம். இது தீ வினைகளால வருகிறது. அது அந்த உயிர்கள் தாங்க முடியாத வேதனையை அதை அனுபவிக்குது. நீ கவலைப்பட வேணாம் சாமி சொல்ற. தீய வினைகள் அந்த உயிரை அணுகா வண்ணம் இறைவன் காத்தருள் செய்வார். அவரை நீ சார்ந்து போ. இறைவனை சார்ந்து போனா அவர் அருள் பெற்றால் தீய வினைகள் உன்னை தாக்காது. அப்ப வினை உலகத்துல இன்னைக்கு சயின்ஸா தான் சொல்லுது, ஒரு வினை செஞ்சா கண்டிப்பா திருப்பி ரிட்டர்ன் வந்துதான் ஆகும். இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது, மெஞ்ஞானம் ஒத்து, விஞ்ஞானம் சொன்னது விஞ்ஞானம் இந்த நூற்றாண்டுல ஒத்துக்கொண்டது. ஒருத்தர் வினை செஞ்சா கண்டிப்பா அது திருப்பி அவனை வந்து தாக்கும். நீ நல்லது செஞ்சா உனக்கு இன்பமா வரும், தீயது செஞ்சா உனக்கு துன்பமா வரும். அது விதி, இந்த இதான் விதி. ஆனா அந்த விதியை யாரு எழுதுனா? இறைவன் தான் எழுதியிருக்கிறார். விதியை அனுபவிச்சு தான் ஆகணும். சரி, விதியை அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொன்னா நீங்க தாக்காதுன்னு சொல்றீங்களே, எப்படி?
ஆமாம், அதுக்கு நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்வேன். இந்த மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழை பெஞ்சும் போது வெளியே போக முடியுமா? போகாது. ஏன்னா மழை பெய்ந்து நம்மளை நனைச்சி விடும். மழை வந்து நம்மளை தாக்குனா மழையில் நம்ம நனைஞ்சிடுவோம். ஒரு எளிய வழி இருக்குது. ஒரு குடை வச்சுருக்கோம், நீங்கள் குடையை பிடிச்சிட்டு போனால் மழை பெய்தா இல்லையா? உங்களை மழை தாக்குதா? இல்லை. எது பாதுகாக்குது? குடை பாக்குதாக்குது. மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, ஆனால் நம்மளை தாக்கலை. ஏன்னா குடை காக்குது இல்லைங்களா? மார்கழி மாதம் நல்ல குளிர். 4 மணிக்கு எந்திரிச்சு நம்ம கோயிலுக்கு வரணும்னு வைங்க, பச்சை கூட குளிர் நடுங்குது. சில பேருக்கு தந்தி அடிக்கும் பல்லெல்லாம் கிட்டுக்கிட்டு நடுங்கும், குளிர் தாங்க முடியல. நீங்கள் ஒரு 5-6 சுள்ளி குச்சிகள், விறகு குச்சிகள்லாம் போட்டு எரிச்சிட்டு பக்கத்தில் போய் உட்காருங்க. நெருப்புக்கு பக்கத்தில் போய் உட்காருங்களேன் மார்கழி குளிரில். உங்களை குளிர் தாக்குமா? தாக்காது. குளிர் இருக்குதா? இருக்குது. உங்களை தாக்குதா? தாக்கலை. ஏன் தாக்கலை? நீங்கள் குளிரை சார்ந்து இல்லை, நெருப்பை சார்ந்து இருக்கிறீர்கள். நெருப்பை சாரும் போது குளிர் தாக்கலை. மழை பெஞ்சிட்டு இருக்கு, நீங்க குடையை சார்ந்து இருக்கும் போது மழை உங்களை தாக்கலை. அது குடையை போல நெருப்பை போல இறைவனுடைய திருவருள் நம்மளை காக்கும். இறைவனை சார்ந்தா இந்த உலகத்து துன்பமெல்லாம் இருந்துட்டு தான் இருக்கும், போயிடாது. ஏன்னா வினையை அனுபவிச்சு தான் கழிக்கணும். குடை நம்மளை காப்பதை போல, நெருப்பு நம்மை காப்பதை போல, மார்கழி குளிரை காப்பதை போல இறைவனுடைய திருவருள் நம்மளை காக்கும். அதே மாணிக்கவாசகர் சொல்றார், தீய வினை நாளும் அணுகாவண்ணம். நாள்தோறும் வருது தீய. இன்னைக்கு கஷ்டம் வருது, நாளைக்கு வராதுன்றது என்ன நிச்சயம்? நாளைக்கும் வரலாம், நாளை கழிச்சும் வரலாம், அடுத்த நிமிஷமே வரலாம். ஆகவே நாளும் தீய வினை நம்மளை வந்து கொண்டு தாக்கி கொண்டுதான் இருக்கின்றன. அதில் இருந்து நாம் விடுபண்ணும் வண்ணம் ஒரு எளிய வழி இருக்கு. இறைவனை நாம் சார்ந்து, இறைவனுடைய திருவருளை சார்ந்து போவோம். இறைவனுடைய திருவருள் எங்க இருக்கு? அவரை சிந்திக்கும் போது திருவருள். இப்ப நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்போது திருவருள் துணை இல்லாம நாம சிந்திக்க முடியுமா? எல்லாமே ஈசன் செயல்னு சொல்ல போனா அவனை சிந்திப்பதும் அவனுடைய அருள் தான். அவனுடைய அருள் இருந்தா தான் அவனை சிந்திக்க முடியும். அவர் அருள் இருந்தால் தேவார திருவாசகம் பாட முடியும். அவர் அருள் இருந்தால் தான் நம்ம கோயிலுக்கு வர முடியும். இத்தனையும் அவன் அருள் இருந்தால் தானே இருக்கிறது. ஆகவே அவன் அருளின்றி உலகத்தில் எதுவும் நடக்காது என்பதை போல அவனுடைய அருளை சார்ந்து போனால் இந்த உலகத்து தாக்கம் நம்மளை கண்டிப்பாக தாக்காது. ஆகவே இறைவனுடைய அருளை பெறுவதற்கான மார்க்கத்தில் நாம் இருக்க வேண்டும் என்பதை மாணிக்க வாசகர் தசாங்கம் 10 கொடுத்து இறைவன் பாருங்க, அடிமை கொண்ட முறைமை. இந்த பதிகம் பாடுனா இறைவன் நம்மளை ஆட்கொள்வார். ஆகவே இறைவன் நம்மளை எல்லாம் ஆண்டு கொண்டு அருள வேண்டும். இறைவன் ஆண்டு கொண்டு அருளும் போது இந்த உலகத்து துன்பங்கள் நம்மளை தாக்குமானா கண்டிப்பாக தாக்காது. நம்மளை மட்டும் தாக்காதுன்னு நினைக்க வேண்டாங்க, நம்மளை சார்ந்து உள்ளவங்களையும் சேர்த்து தாக்காது. அது போனஸ். அது இப்ப நாம இருக்கிறோம், இறைவனுடைய அருளால நமக்கு எந்த துன்பமும் துயரமும் இல்லை அப்படின்னா நம்ம சந்தோஷப்படணும்னு நினைக்கிறீங்களா? நம்மளை சார்ந்தவங்களுக்கு துக்கம் துயரம் வந்துச்சுன்னா நமக்கு துன்பம் வந்துருமா இல்லையா? அதற்காகவே நம்மளை சார்ந்தவர்களையும் இறைவன் காத்தருள்வார். இது எவ்வளவு பெரிய கிஃப்ட் பாருங்க. இறைவனை ஒரு ஆன்மா இறைவனை ஆட்கொள்ளும் போது அவங்களை சார்ந்தவர்களையும் பெருமான் ஆட்கொள்கின்றார். அதனால சொல்ல, மூவேல் சுற்றம் முரணுறு நரகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி. இறைவனை ஒருத்தர் சார்ந்து போயிட்டா 21 தலைமுறைகளுக்கு நரகம் கிடையாது. நமக்கு மட்டும் இல்ல, 21 தலைமுறைகளுக்கு. நம்மளுடைய தாயார் வழி 7, தந்தையார் வழி 7, நம்மளிருந்து நம்மளுடைய சந்ததிகள் 7, 21 தலைமுறைகளுக்கு நரகம் இல்லைன்னார். ஆகவே இறைவன் நமக்கெல்லாம் அருள வேண்டும், அவர் அருளை நமக்கெல்லாம் கொடுத்தருள வேண்டும் என்று, உலகத்து உயிர்களுக்கெல்லாம் அவர் என்றும் அருள் பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து திரு தசாங்கத்தை நாம் இறைவன் திருவடிக்கு விண்ணப்பிப்போம்.